என் வாழ்க்கை நாசமா போயே போனது, என் வாழ்க்கை கேள்விக்குறியா ஆயே ஆனது. யாருக்கிட்ட நான் சொல்லுவேன், என்னத்த நான் சொல்லி அழுவுவேன்? ஏய், இப்ப எதுக்குடி காலங்காத்தாலே உன் பறி வச்சு நிக்கிற? என்னத்த உன் வாழ்க்கை இப்ப நாசமா போச்சு, என்னத்த உன் வாழ்க்கை இப்ப கேள்விக்குறியா போச்சு? நல்லா குத்து கல்லாட்டம் தானே உட்காந்து நிக்கிற, அப்புறம் என்ன புலம்பலு? அப்புறம் என்ன உனக்கு புலம்பலு? தாங்க முடியல மாமி உன்னுடைய அலம்பலு. இப்ப எனக்கு வருதே தும்மலு. ஆச்சி! அடச்சீ. எங்கேயோ ஒரு 15 நாள் இவ தொல்லை இல்லாம இந்த வீடோ இந்த ஊரோ நல்லா நிம்மதியா இருந்துச்சு. போனாலே எங்கேயோ சென்னைக்கு இவ சொந்தக்கார வீட்டு விசேஷத்துக்கு போறேன்னுட்டு இவ போய் அங்க காலடி எடுத்து வச்ச நேரம் அங்க பேஞ்ச மழையும் வந்த வெள்ளத்திலையும் அப்படியே இவ அடிச்சுக்கிட்டு போயிருப்பான்னு நினைச்சு சந்தோஷப்பட்டேன். வந்த வெள்ளமெல்லாம் ஊரையே முழுங்க இவ அந்த வெள்ளத்தையே முழுங்கி ஏப்பா விட்டுட்டு வந்து நிக்கிறா மகராசி. என்ன மாமி அப்படின்னா நான் அந்த வெள்ளத்திலேயே அடிச்சுக்கின்னு போய் செத்து தொலைஞ்சு இருப்பேன், நீ நிம்மதியா இருக்கலாம்னுட்டு கனவு கண்டியா? கனவு? அப்படியே நீ போய் தொலைஞ்சிட்டாலும் இந்த உலகம்னு ஒண்ணு இருக்கிற வரைக்கும், அது அழியிற வரைக்கும் ஒன்னும் அசைக்க முடியாதுடி அம்மா. ஆமா மாமி, ஆமா. நல்லா வாழ்ந்து முடிஞ்சு இன்னைக்கோ நாளைக்கோ ஒண்ணு போய் சேர்ற வயசுல இருக்கிற நீ நல்லா குத்துக்கலாட்டம் இன்னும் வாழ்க்கையே வாழ ஆரம்பிக்காம இருக்கிற நானே போய் சேர்ந்துடணும். ரொம்ப நல்ல என்ன மாமி உனக்கு? நானே அந்த மெட்ராஸ் வெள்ளத்துல இருந்து தப்பிச்சு வந்ததுல இருந்து சொரம் ஒரு பக்கம், இருமல் ஒரு பக்கம், முடியாம இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா தேறி எந்திரிச்சு உக்காந்துக்கிட்டு வர என்ன போய் சேர்ந்த சொல்லி வேண்ட நீ. வெள்ளத்துல சிக்கி மீண்டு வந்துக்கிறாளே ஒரு பொம்பளை, அவளுக்கு நல்ல சூப்ப கீப்ப வச்சு கொடுத்து அவ இருமல் போக்கு பண்ணிட்டு இல்லாம செம்ம எந்நேரமும் திட்டிக்கினே இருக்கிறது.
இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு எங்கேயாவது அந்த வெள்ளத்திலே அடிச்சுக்கிட்டு போய் தொலைஞ்சிருக்கலாம் போல இருக்குது. இப்ப என்னடி வெள்ளத்துல அடிச்சுக்கிட்டு போகணுமா என்ன? போனதுதான் மாமி நினைக்கிறேன். ஆனா என் கேரகம் வெள்ளம் தான் எல்லாம் வத்தி போய் தொலைஞ்சு போச்சே, அப்புறம் எங்க போய் அடிச்சுக்கிட்டு போறதுக்கு? அடி போடி, வெள்ளம் வத்தி போனது அந்த பக்கம் தாண்டி. ஆனா உன் நல்ல நேரம் தா தெக்க பக்கம், தெக்க பக்கம் வெள்ளம் வந்து பாஞ்சிக்கிட்டு கிடக்குதாண்டி. ஊரே வெள்ளக்கடல மிதக்குதான். போனனா போய் தொலையண்டி. மாமி, நீ ரொம்ப பேசுற. எனக்கு உன் கூட பேசுறதுக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்ல. நான் கிளம்புறேன். கிளம்புறியா? எங்கடி? வெள்ளத்துல அடிச்சுக்கிட்டு போறதுக்கா கிளம்புற? நல்ல நினப்பு தான் மாமி உனக்கு. உன் நினப்புல பெட்ரோல ஊத்தி கொளுத்த. நான் போறேன்னு சொன்னது வெளி தெருவுக்கு மாமி. என் ஃப்ரெண்ட்ஸ் உள்ள பாக்குறதுக்கு. பிறன்ஸ் உள்ள பார்த்துட்டு வாரேன் மாமி. அவ்வளோ ஆசை என் மாமிக்கு. நீ போய் சேராம நான் போய் சேர்ந்துருவனிட்டு கனவு காணாத மாமி. அழாத சின்ன பொண்ணு, சொன்னா கேளு. உன் வீட்டுக்கு ஒண்ணும் இருக்காதுடி, எல்லாம் அங்க பத்திரமா தான் இருப்பாங்க.
இல்லக்கா, இல்ல, எனக்கு இந்த டிவியில வர செய்திகளையும் இந்த செல்போனுல வர செய்திகளையும் பார்க்க பார்க்க வயிற்றுல புளிய கரைக்குதுக்கா. என்ன ஆயிருக்கும் என் வீட்டுக்கு, எங்க அப்பா அம்மா நிலைமையெல்லாம் என்ன ஆயிருக்கும்னு நினைக்க நினைக்க ஒரே பயமாவும் பதட்டமாவும் இருக்குதுக்கா.
ஏய், உன் வீடு என்ன குடிசை வீடா? நல்ல பெரிய தளம் போட்ட வீடு தானடி. ஒண்ணும் ஆயிருக்காது உன் வீட்டுக்கு. அதே மாதிரி உன் வீட்டுல இருக்கிறவங்களும் நல்ல பத்திரமா இருப்பாங்கடி. இந்த மழை வெள்ளத்தால கொஞ்சம் செல்போன்ல சிக்னல் கிடைக்காம இருக்கும். எல்லாம் ஒரு 2-3 நாள்ல சரியாயிடும்டி.
இல்ல மாலா, ஆயிரம் பேர் ஆயிரம் ஆறுதல் சொல்லிடலாம். நான் இங்க எங்கேயோ இருக்கிறேன், அங்க என் வீட்டுல என் அப்பா அம்மா என்ன கஷ்டப்படுறாங்கன்னு தெரியல. அவங்க கிட்ட ஒரு வார்த்தை பேசிட்டு இருந்தா கூட இங்க நிம்மதியா நான் ஒரு வா கஞ்சி தண்ணி குடிக்கலாம். ஆனா அங்க அவங்க சாப்பிட்டாங்களா, தூங்குனாங்களா, வீடு வாசல் இல்லாம தவிக்கிறாங்களா என்னன்னு தெரியாம என்னால இங்க எப்படி நிம்மதியா இருக்க முடியும்?
சின்ன பொண்ணுக்கா, நீ தேவையில்லாம உன்னை போட்டு வருத்திக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிறக்கா. அவங்களுக்கு ஒண்ணும் ஆயிருக்காதுக்கா.
இல்ல நந்தினி, உனக்கு ஒன்றும் தெரியாது. ஒரு சின்ன மழை பெஞ்சாலே எங்க வீட்டை சுத்தி எங்க ஏரியா ஃபுல்லா நல்ல தண்ணி நிற்கும், வெள்ளக்காடா இருக்கும். ஆனா இப்போ மழை அவ்வளோ கொட்டு கொட்டுன்னு கொட்டி வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிக்குது. என் வீடு என்னாச்சு, என் அப்பா அம்மா என்ன ஆனாங்கன்னு தெரியல.
இங்க பாரு சின்ன பொண்ணு, மெட்ராஸ் மாதிரியான ஒரு ஊர்ல மழை பெஞ்சு வெள்ளம் வந்தாதான் சீக்கிரமா தண்ணி எல்லாம் வத்தாம அங்க இருக்கிற ஜனங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனா உங்க அப்பா அம்மா இருக்கிற ஊர் பக்கமெல்லாம் எவ்வளவு மழை பெஞ்சாலும் ஒரு நாள்லயே ரெண்டு நாள்லயே தண்ணி எல்லாம் ஓடி வத்தி போயிடுண்டி.
நீங்களும் யார் வேணா என்ன வேணா சொல்லிக்கோங்க, ஆனா என்னால இங்க நிம்மதியா ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. நான் போறேன். ஏதோ வண்டியை பிடிச்சோ பஸ்ஸை பிடிச்சோ எதை பிடிச்சியாவது போய் நீத்திக்கின்னு போயாவது என் அப்பா அம்மா கிட்ட கரை சேர்றேன். அவங்க முகத்தை பார்த்தாதான் அவங்களுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு தெரிஞ்சாதான் என்னால ஒரு சோத்தையாவது முழுங்க முடியும். அது வரைக்கும் நான் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன்.
என்ன சின்ன பொண்ணு தானே, சின்ன பிள்ளை மாதிரி இப்படி அழுது அழுது ஒப்பாரி வச்சிட்டு இருக்கிற. நம்ம முனியக்கா கூட தான் சென்னைக்கு போனாங்க. அவ்வளவு பெரிய வெள்ளத்துல ஆளு சிக்கி 10 நாள் வரைக்கும் இருக்கிறாங்களா இல்லையான்ட்டு நமக்கு தகவலே தெரியாம இருந்தது. ஒருவேளை வெள்ளத்துல அடிச்சுக்கிட்டு போயிட்டு இருப்பாங்கன்னு கூட நம்ம நினைச்சோம். ஆனா அந்த வெள்ளத்திலேயே ஸ்விம்மிங் போட்டு வந்து கரை சேரல அவங்க.
போடி, அந்த உஜாலா மண்டி என் அப்பா அம்மாவும் ஒன்னாடி. உஜாலா மண்டிக்கு வெள்ளம் என்னடி வெள்ளம், சுனாமியே வந்தாலும் அந்த சுனாமிய சூ போனிட்டு திசை திருப்பி விட்டுட்டு வீடு வந்து சேர்வாடி. அவ கூட போய் எங்க அப்பா அம்மாவை சேர்க்கிற.
நம்ம கதைய பேசலன்னா இவளுங்களுக்கு படமே ஓடாது. இப்ப என்ன சின்ன பொண்ணு பண்ணணுன்ற? இல்ல நீ என்னதான் பண்ண போற? உங்க ஊர் என்ன பக்கத்துல இருக்குது, ஓடி போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலான்றதுக்கு அவ்வளவு தூரத்துல இருக்கிற உன் ஊருக்கு இப்ப எப்படி போய் பார்த்துட்டு வருவ நீ?
தெரியலக்கா, ஆனா எங்க அப்பா அம்மா முகத்தை பார்க்காம என்னால இங்க இருக்க முடியாதுக்கா. நான் எப்படியாவது போயே ஆகணும். நான் போறேன்க்கா, என்ன விடுங்க.
ஐயையோ, ஐயையோ, என்ன வெள்ளமா, என்ன மழையா, என்ன காத்தா? ஜனங்களுக்கு சோறு தண்ணி கிடையாதா, கொடி தண்ணி கிடையாதா, ஒரு டீ காபி போட்டு கொடுக்க பால் தண்ணி கூட கிடையாதா? அதுவும் சின்ன பொண்ணு அப்பா அம்மா இருக்கிற ஊரு பக்கம் ஒன்னும் கிடையாதா? செய்தியில பார்க்க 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 பயமா இருக்குது. எப்படித்தான் இந்த சின்ன பொண்ணு பூமியில உட்காந்து கதை பேசுறாளோ தெரியல. ஏய், ஏற்கனவே அவன் நொந்து போய் இருக்கிறா, நீ வேற வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சாதடி. வெந்த புண்ணுலையும் வேலை பாய்ச்சல, நொந்த புண்ணுலையும் வேலை பாய்ச்சல. உண்மையை தானடி சொல்றேன்.
செய்தியில காட்டுறது கொஞ்சம், ஆனா ஜனங்க அங்க அடையறாங்க ஒரு ஊரா தஞ்சம். வெள்ளத்துல வெந்து போய் வீணா போய் வந்தவன் நானு. எனக்கு தானடி தெரியும் அந்த வலியும் வேதனையும் அனுபவமும். உங்களுக்கு என்ன தெரியும்? சும்மா வெட்டி நாயம் பேசிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காம சீக்கிரமா ஓடி போய் சின்ன பொண்ணுடைய அப்பா அம்மாவை காப்பாத்துங்கடி.
ஏய், ரொம்ப பயமுறுத்தாதடி. ஏற்கனவே நான் ரொம்ப பயந்து போயிருக்கிறேன். நீ சொல்றதெல்லாம் கேட்க கேட்க எனக்கு நெஞ்செல்லாம் திக்கி திக்கின்னு இருக்குதுடி. என் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு ஒன்னும் ஆயிருக்காதுல்ல?
அது எப்படி சின்ன பொண்ணு, உன் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு ஒண்ணுமே ஆயிருக்காதுன்னுட்டு இங்க உட்காந்துக்கிட்டு நான் ஜோசியம் பார்க்க முடியும்? நீ பாட்டுக்கு நீங்க உட்காந்துக்கிட்டு புலம்புறத விட்டுட்டு சட்டு புட்டுன்னு ஓடி போய் உன் அப்பா அம்மாவை பாருடி. உன்னை பெத்தவங்கடி, உன்னை எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு பெத்து இருப்பாங்க, உன்னை எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வளர்த்து இருப்பாங்க. ஆமாண்டி ஆமாண்டி, இப்படி தாண்டி அழுவணும். இந்த மாதிரி நேரத்துல தாண்டி பெத்த பிள்ளையா இருந்து நாம நம்ம கடமையை செய்யணும்.
தெரியலடி, நான் இப்ப என்ன செய்யணும்னு எனக்கு தெரியலடி. ரொம்ப குழம்பி போய் இருக்கிறேன்டி. நீயாவது ஏதாவது ஒரு ஐடியா சொல்லடி. ஓடி போய் எங்க அப்பா அம்மாவை பார்க்கலாம், ஏதாவது உதவி கிதவி செய்யலான்னா இங்க இருந்து போற பஸ் ட்ரெயின் எல்லாத்தையும் நிறுத்தி வச்சிருக்கிறாங்களடி. அப்புறம் எப்படிடி போறது?
இங்க பாருடி சின்ன பொண்ணு, உனக்கு நான் ஒரு ஐடியா சொல்றேன். எதை பத்தியும் கவலைப்படாத. பஸ் போலனா என்ன, ட்ரெயின் போலனா என்ன, அந்த பிளைட்டே போலனா என்ன? முதல்ல போய் ஒரு குட்டி யானைய ரெடி பண்ணு. அந்த குட்டி யானைக்கு முன்னாடி ஒரு பேனரை கட்டு. தென் தமிழகத்தின் துயர் துடைக்க நிவாரண பொருட்களை கொண்டு செல்லும் வாகனம் சொல்லிட்டு அந்த பேனர்ல ஒரு பேனாவில பெருசா எழுதி வையே. பேனரை கட்டிக்கின்னு நம்ம ஊரை சுத்தி ஒரு ரவுண்டு வருவோம். நிவாரண பொருளெல்லாம் தானா ஏறி வண்டியில உட்காரும். நாம ஒரு மூலையில உக்காந்துக்கின்னு நேரா உன் ஊரை நோக்கி போவோம். ஆமாடி, நம்ம வண்டியை யாராலையும் நிறுத்தவும் முடியாது, தடுக்கவும் முடியாது. நாம பாட்டுக்கு நேரா போய் இறங்குவோம். உன் அப்பா அம்மாவை பார்த்த மாதிரி ஆச்சு, அவங்கள காப்பாத்தின மாதிரி ஆச்சு. நாம ஏத்திக்கணும் போற பொருளை அங்க சுத்தி இருக்கிறவங்களுக்கு உதவியா செஞ்ச மாதிரி போச்சு. அட, சூப்பரடி மணியம்மா. உன் மக்கி போன மூளை இந்த அளவுக்கு வேலை பார்க்க மாடி.
ரொம்ப நன்றிடி, ரொம்ப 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 நன்றி. நான் கூட போய் எப்படி என் அப்பா அம்மாவை காப்பாத்த போறேன்னு தெரியாம தவியா தவிச்சுக்கிட்டு இருந்தேன். நல்ல ஒரு யோசனை சொன்ன, நீ நல்லா இருக்கணும்.
அப்புறம் என்ன சின்ன பொண்ணக்கா, கடவுள் மாதிரி வந்து முனியக்கா உங்க அப்பா அம்மாவை காப்பாத்துறதுக்கு ஒரு நல்ல வழியை சொல்லிக்கிறாங்க. நம்ம சட்டுப்பட்டுன்னு போயிட்டு வீட்டுல தகவலை சொல்லிட்டு உடனே வண்டியை ரெடி பண்ணி எடுத்துட்டு கிளம்புவோம்க்கா. அடி போங்கடி, விட்டா நம்மள கடவுளாவே ஆக்கிடுவாளுங்க பழகுது. எப்படியோ இத சாக்கா வச்சு அந்த தாமிரபரணி ஆத்துல ஒரு குளியலும் அந்த பாபநாச அருவியில ஒரு ஆட்டமும் அப்படியே அந்த திருச்செந்தூர் முருகரை ஒரு தரிசனமும் பண்ணிட வேண்டியதுதான்.